அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போது தென்காசி மாவட்டம் ஆய்க்குடி பாலசுப்பிரமணிய ஆலய மகா சூரசம்ஹாரம். சாமி புறப்பட்டு செல்கிறார் சூரனை வதம் செய்ய. அவர் பின்னாலே கோயிலில் இருந்த கூட்டம் அணிவகுத்து செல்கிறார்கள். அதன் பின்னாலே சூரனும் அவருடைய ஆட்களும் செல்வார்கள். அதற்கு பின்னே கந்தசஷ்டி விரதம் இருந்த மகளிர்கள், ஆண்கள் செல்வார்கள். கந்தசஷ்டி விரதம் இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா 6 நாள் இந்த கோயிலே தங்கியிருந்து விரதம் இருப்பாங்க. மிக கடுமையான விரதம். இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோஸை லிங்க் பண்ணுறேன் பாருங்கள். மதிய சாப்பாடு எப்படி சாப்பிடுவாங்க. ஸோ ஜனங்க எல்லாம் கோயிலை நோக்கி போகிறாங்க. சூரனுடைய ஆட்கள் சூரனை கூட வந்துட்டுருக்காங்க. 3 சூரனை வராங்க பாருங்கள். அவங்க கூட அவங்களுடைய ஆட்கள் எல்லாம் தடியோடு வராங்க. ரொம்ப சிறப்பாக இருந்தது இதெல்லாம் பார்க்கறதுக்கு. சூரனுடைய ஆட்கள் வராங்க. அவங்க பின்னாடியே பார்த்தீங்கன்னா கந்தசஷ்டி விரதம் 6 நாளாக கோயிலில் இருந்தவங்க காலையில் நைட்டு அவங்க ஒரு குளித்து ரெடியாக வராங்க கோயிலுக்கு போகிறதுக்கு. அதெல்லாம் 6 மணிக்கு வந்ததுனால சாமி, அதனால் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. பாருங்கள், கந்த சஷ்டி விரதம் இருந்த பெண்களெல்லாம் பச்சை புடவை கட்டி எவ்வளோ பேர் வராங்க. கிட்டத்தட்ட 350 பேர் 400 பேர் இருப்பாங்க. அந்த அளவுக்கு வராங்க கந்த சஷ்டி விரதம் இருந்தவங்க மட்டுமே. சூரனை வதம் செய்யறதுக்காக அவங்க அம்மா கையிலேருந்து வேல் வாங்கி போகிறதுக்காக கோயிலுக்கு வந்திருக்காரு. ஸோ விரதம் இருந்த கந்த சஷ்டி விரதம் இருந்த பெண்கள்லாம் அவர் பின்னாலே அணிவகுத்து வந்து அமர்ந்திருக்காங்க. ஏன்னா வேல் பூஜை பண்ணி அவங்க அம்மா கொடுக்கறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். அவர் வேலை வாங்கிட்டு கிளம்பும்போது இவங்களும் திருப்பி கூட போயிடுவாங்க.
ஃபஸ்ட்டு வீடியோவில் பார்த்தீங்கன்னா கூட்டமே இல்லாமல் இருந்தது. இப்போ பாருங்கள், அந்த ரோடு, அந்த இடம், மைதானம் எல்லாம் ஃபுல்லாக இருக்குது. மாடி மேலேயும் ஃபுல்லாக இருக்கிறாங்க பாருங்கள். நைட்டில் லைட் அகல அலங்காரம்லாம் பாருங்கள்.
இந்த மாங்குளைக்கு முன்னாடி கொஞ்சம் இடம் விட்டுருந்தீங்கன்னா வரும்போது நல்லா இருக்கும். இந்த கம்பெல்லாம் கொஞ்சம் கீழே இறங்குங்க.
மாங்காய் செட்டி தான் சூரன். இங்கே வந்து தான் மூணாவது சூரன் அடிப்பார்.
கொஞ்சம் பின்னாடி தள்ளி போனா போதும்.
அவரோட வந்து மயில் வந்து தூது வராங்க.
அவங்க சுத்தி வரணும். சுத்தி வர்றது கொஞ்சம் இடம் கொடுங்க.
உங்களது உடைமைகளை உங்கள் கையில் பத்திரமாக பார்த்துக் கொள்ளுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இதோ வந்து கொண்டிருக்கிறார் ஆய்க்குடி பாலன். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, அந்த வேல் முருகனுக்கு, அந்த அசுரனை வதம் செய்ய இதோ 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 வந்து கொண்டிருக்கிறார். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஆய்க்குடி பாலனுக்கு.
சூரனை வதம் செய்து மக்களுக்கு காட்சியளிக்கிறார் பாலசுப்ரமணியர்.